நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் vakra nivarthi அடைகிறார் அல்லவா? அது சனி வக்ரம் பெறுவதால், vakra nivarthi பெறுவதால் எந்தெந்த ராசி ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது vakra nivarthi அடைகிறார். அதாவது சனி வக்ரம் ஆனது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம். இப்போ vakra nivarthi அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி vakra nivarthi அடைகிறார். இந்த vakra nivarthi பெறுவதால் இந்த சனி பகவான் vakra nivarthi பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ vakra nivarthi பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் vakra nivarthi பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதனால் வரைக்கும் இந்த வக்ரகதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ vakra nivarthi பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார், மிக சிறப்பு. இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு. அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க. சூப்பராக பலன் இருக்கும், மீ சுமாராக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன, வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில், கும்பம் என்பது மூலத்திரிகோண வீடு, சனி பகவானுக்கு ஆட்சி பெறும் வீடாகத்தான் இருக்கிறார். அங்கு சனி பகவான் இருக்கிறார். சனி எந்த ஒரு ராசிநாதனுக்கும் ராசி அதிபதி வந்தால் கொண்டாட்டம். ஆனால் அந்த மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, கொஞ்சம் திண்டாட்டமும் இருக்குது. ஒரு இருபது சதவீதம் ஏழரை சனி பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையை தரும். பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பா. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று, அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள்லாம் எதையுமே வந்து வெளிப்படையாக பேச மாட்டாங்க. நாலு கேள்வி கேட்டால் ஒரு கேள்விக்கு தான் பதில் வரும். ஆனால் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். இந்த இவங்களுக்கு இப்போது எந்த ஒரு ராசிநாதனுக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் அந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டம் கண்டிப்பாக கொண்டாட்டம் தான். ஆனால் ஒரு இருபத்தஞ்சி சதவீத திண்டாட்டமும் இருக்குது. ஏன் அப்படின்னா ஏழரை சனி கமிட் ஆகிடுது. பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, பத்தொம்பது இந்த முதல் ரவுண்டு நடக்கிறவங்க பிள்ளைங்க சரியாக உடம்பு முடியாமல் போயிடும் அப்பப்போ, இல்லைன்னா படிக்க மாட்டாங்க, இப்படி இருக்கும். இந்த ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லதே நடக்கும். Second round always best round. இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க. அப்போ ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அற்புதம் அற்புதம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், குடும்ப மேன்மை ஏற்படும், பொருளாதார மேன்மையை தரக்கூடிய ஒரு நிலை. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. இப்போ சனி பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். நாலாம் இடம் என்பது இந்த vakra nivarthi அப்படின்னாக்கா இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்தது, பிரச்சனையாக தான் இருந்தது. இப்போ vakra nivarthi ஆகுதுன்னு சொன்னால் நல்லது, நேர்கதியில் பயணம் பண்ணுறார். ராசிநாதன் நேர்கதியில் பயணம் பண்ணால் நல்லது தான் நடக்கும். அப்போது இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்க போகிறார். அப்போ அது வரைக்கும் ந நல்ல ஒரு பலனை தரப்போகிறார். க செல்வாக்கை பெறப்போகிறீர்கள். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்க போகிறது. மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதால் நாலு என்பது மாத்ருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் தாயை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்க இல்லையா, சவாரி போய் வச்சு சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அப்போது சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கடைசியில் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை வரும். அப்போது எச்சரிக்கையாக இருங்கள், செலவு வைக்கும். அப்போது இந்த நாலாம் இடம் என்பது தாய்க்கும் வண்டி வாகனங்கள், ஏன் உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகக்கூடிய செல நிலை வரலாம். மருத்துவ செலவு வைக்கலாம் உங்களுக்கோ இல்லை குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கோ யாருக்கோ. ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அங்கே போய் சனி பார்க்குறாருன்னா சுகம் கெடுகிறது. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கணும், ஞாபகம் மறதியாக இருக்கணும், நல்லா படிக்கணும். படித்தா தான் ஒரு அதிகமான உழைப்பு இருந்தால் தான், படிப்பு இருந்தால் தான் ப தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை. அதே போல் அசையா சொத்துக்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். வண்டி, அதாவது நீங்கள் கடைகண்ணி வாடகை விட்டுருக்கலாம், அது வந்து ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, இல்லை வீடு கூட வாடகை விடலாம், அது ஃப்ளோர் போயிடுச்சு, ச இது கதவு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அதை மாற்றி கொடு. இது போல் ஏதாவது ஒரு செலவுகள் தேடிட்டு வரும். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு நீங்களே மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். அடுத்தது எட்டாம் வீட்டை சனி பார்க்குறார். எட்டு என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போது ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க, ஐயோ அதை நம்ம கரெக்டாக ரீபே பண்ணணும், இந்த தேதியில் பண்ணணும்னா கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா ஏதோ அசிங்கம் அவமானங்கள். இது மட்டும் இல்லை, அறிமுகம் இல்லாத ந நபர்களிடம் இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். உங்கள் காசு பணம் செலவாகிறது மட்டும் இல்லை, நேர விரயம் எல்லாம் ஆகும். எச்சரிக்கையோடு இருங்க. பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு சனி பார்க்கிறார், தடுக்கக்கூடிய நிலை சரியாக வராது வரன்கள். ஆனால் குரு பார்வை பார்த்து ஓரளவுக்கு அலைஞ்சி திரிஞ்சாவது ஏதோ ஒரு க ஒரு திருமணத்தை பண்ணக்கூடிய ஒரு நிலை. அதாவது அதிகமான எஃபர்ட், அதிகமாக முயற்சி, நிறைய வரன்களை பார்த்து ஏதாவது ஒன்று அதில் குதிர்பாடாகக்கூடிய ஒரு நிலை வரும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்து அதுக்கப்புறம் விலகும். மற்றபடி எண்ணிய செயல் முதல் அட்டம்ப்டில் ஜெயிக்காது, செகண்ட் அட்டம்ப்டில் தான் ஜெயிக்கும். உடனடியாக ஜெயிக்காது, போராடி ஜெயிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இதில் குரு பகவான் பொறுத்தவரையிலும் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஏழரை சனி நடந்தாலும் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாக. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதாவது ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானங்க. ஒரு பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ ஈஸிலி டு கெட்டு, எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. அது தானாக நடக்கும். குருவருளும் திருவருளும் இருக்கிறதால உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ராகு பகவான் மூணில் இருக்கார். கண்டிப்பாக வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இந்த sani vakra nivarthi பெறுவது என்பது மகர ராசிக்கு ஒரு யோகமான காலம், நேரம். சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.